வெற்றிவேல் முருகன் கரோரா. எல்லாம் வல்ல பழனி எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபன் சாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாரூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி தத்துவ வரிசைப்படி பாடலன் அறுநூத்தி இருபத்தி ஐந்து கடின தட கும்ப என துவங்கும் குன்றக்குடி தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டவன் திருவிடும் குன்றக்குடி சண்முகநாத பெருமான் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் முருகா மாதர் மயல் ஒழிய அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். மாதர் மேல் உள்ள மயல் அற பாடப்பெற்ற பாடல். தனதன தந்த தானன தனதன தந்த தானன தனதன தந்தத்தானன தனதான என்ற சந்த குறிப்புடைய பாடல். பாடலை பார்க்கலாம். கடின தட கும்பம் நேரென வளரும் இரு கொங்கை மேல் விழு கலவி தருகின்ற மாதரோடு உறவாடி கன அழக பந்தி ஆகிய நிழல்தனில் இருந்து தேனூமிழ் கனி இதழை மென்று தாடனை செயலாலே துடியிடை நுடங்க வாழ்விழி குழை புற நிரம்ப மூடிய துகில் நெகிழ வண்டு கோயில மயில் காடை தொனி எழ விளைந்து கூறிய கொடுநகம் இசைந்து தோள்மிசை துயில் அவச இன்பம் ஏவுதல் ஒழிவேனோ. இடிமுரசு அறைந்து பூசல் செய் அசுரர்கள் முறிந்து தூளெழ எழுகடல் பயந்து கோ என அதிகோப யமபடரும் என் செய்வோம் என நடுநடு நடுங்க வேல்விடு இரணமுக சண்டமாருத மயிலோனே. வடிவுடைய அம்பிகாபதி கணபதி சிறந்து வாழ் தட வயல் நகர் குன்ற மாநகர் உறைவோனே. வகை வகை புகழ்ந்து வாசவன் அரி பிரம்மர் சந்திர சூரியர் வழிபடுதல் கண்டு வாழ்வு அருள் பெருமாளே. கடி கடின தட கும்பம் நேரென வளரும் இரு கொங்கை மேல்விழி கலவி தருகின்ற மாதரோடு உறவாடி வலிமையும் அகலமும் உள்ள குடத்துக்கு ஒப்பாக வளர்கின்ற இரு கொங்கைகளின் மேலே விழுகின்ற புணர்ச்சி தருகின்ற பெண்களோடு உறவு பூண்டு கன அழக பந்தி ஆகிய நிழல்தனில் இருந்து தேன் உமிழ் கனி இதழை மென்று தாடனை செயலாலே கனத்த கூந்தல் கட்டாகிய நிழலில் இருந்து தேனின் இனிப்பை தருகின்ற கொவ்வைக்கனி போன்ற வாயுதழை மென்று தாடனை செயலாலே காமசாஸ்திரப்படி தட்டுகை என்னும் செயல் தந்து அல்லது செயல் செய்து துடியினை நுடங்க வாழ்விழி குலை போற நிரம்ப மூடிய துகில் நெகிழ வண்டு கோகிலம் மயில் காடை உடுக்கை போன்ற இடைத்துள்ள வாழ் போன்ற கண்கள் காதில் உள்ள குடைகள் அளவும் சென்று போர் புரிய நிரம்ப மூடியிருக்கும் புடவை தளர்ந்து விழ வண்டு குயில் மயில் காடை இவைகளின் தொனி எழ விளைந்து கூறிய கொடுநகம் இசைந்து தோள்மிசை துயில் அவச இன்பம் ஏவுதல் ஒழிவேனோ. குயில் மயில் காடை இவைகளின் ஒலி உண்டாக ஆசையுடன் கூர்மையான வளைந்த நகக்குறிகளை வைத்து தோளின் மேல் தூங்கும் மயக்க இன்பத்தை விரும்புதலை ஒழிக்க மாட்டேனோ. இடிமுரசு அரைந்து பூசல் செய் அசுரர்கள் முறிந்து தூளெழ எழுகடல் பயந்து கோ என அதிகோப இடிபோல முழங்கும் அரசு முரசு அதாவது பேரிகை வாத்தியத்தை ஒடித்து போர் செய்யும் அசுரர்கள் தோல்வியுற்று முறிபட்டு பொடியாக ஏழு கடல்களும் பயங்கொண்டு கோ என்று சப்திக்க அதிக கோபம் உள்ள யமபடரும் என் செய்வோம் என நடுநடு நடுங்க வேல்விடு ரணமுக சண்டமாருத மயிலோனே.
அதிக கோபமுள்ள யமதூதர்களும் என் செய்வோம் என்று நடுநடு நடுங்க நடுநடுங்க வேலாயுதத்தை செலுத்தும் மயிலோனே, போர்க்களத்தில் பெருங் காற்று போல சிறகை வீசி பறக்கும் மயிலோனே, வடிவுடைய அம்பிகாபதி கணபதி சிறந்து வாழ் தட வயல் நகர் குன்ற மாநகர் உறைவோனே. அழகு நிறைந்த அம்பிகாபதி அக்னீஸ்வரர் என்னும் சிவபெருமானும் கணபதி பொய்யா கணபதி என்னும் விநாயகப் பெருமானும் சிறப்புடன் வாழ்கின்ற இடமாகிய வயலூரிலும் குன்ற மாநகர் என்னும் குன்றக்குடியிலும் வீற்றிருப்பவனே. வகை வகை புகழ்ந்து வாசவன் ஹரி பிரம்மர் சந்திர சூரியர் வழிபடுதல் கண்டு வாழ்வருள் பெருமாளே. விதம் விதமாக உன்னை புகழ்ந்து இந்திரன் திருமால் பிரம்மன் சந்திரன் சூரியன் இவர்கள் வழிபடுவதை அறிந்து அவர்களுக்கு வாழ்வருள் பெருமாளே. அவச இன்ப மேவுதல் ஒழிவேனோ அப்படின்னு வேண்டுகிறார். இப்ப இந்த பாடல்ல வண்டு கோகிலம், வண்டு கோகிலம் முதலிய புட்குரல் எழுப்புதல் பத்தி ஏற்கனவே படிச்சிருக்கோம். சண்ட மாருத மயிலுங்கிறார். சண்ட மாருதம்னா விசை கொண்ட வாகன பீலியின் கொத்து அசைபடு கால்பட்டு அசைந்தது மேரும்பார் கந்தரலங்கார பதினோராவது பாடல். அதை நினைவு கொள்கின்ற அடி. அடுத்தது அம்பிகாபதினா வயலூர் சிவபெருமானுக்கு அக்னீஸ்வரர்னு பேர், கணபதிக்கு பொய்யா கணபதினு பேர். அதனால இன்னொரு திருப்புகழ் சொல்வார், அருளில் சீர் பொய்யாத கணபதி திருவக்கீசன் வாழும் வயலின் அழகு கோயில் மீதில் மேவிய மருவிய பெருமாள் என்பார். இப்படி பல அற்புதம் நடந்த பாடல்ல அவச இன்ப மேவுதல் ஒழிவேனோ என்று வேண்டிக் கொள்கிறார். மிக இணக்கமான பாடல். இந்த திருப்புகழ முதல் பகுதி மாதர் மீது உள்ள மையல் அயலாக இறைவனை அடிகளார் இணக்கமோடு வேண்டுகிறார். யமபடரும் என் செய்வோம் எனங்கிறார். முருகப்பெருமான் போர்ல வேல் ஏவின போது உண்டாகிய அதிர்ச்சியால உலகெல்லாம் அடிங்கி அஞ்சி நடுங்கி போயிடுச்சு. அஞ்சினா அஞ்சுவது என்பதை அறியாத யமபடர்கள் இனி நாம் என்ன செய்வோம்னு என்று பயந்து நடு நடுங்கி செத்து போனாங்க, பயந்து போனாங்க. சண்டை மாறுத மயிலோ மயில் வாகனம் பறக்கும் பொழுது அதனுடைய பீலியின் காற்றால மகா மேரு கிரி அசைந்து போயிட்டுங்கிறார். அதாவது அருளில் அதை வந்து நம்ம கந்தஅலங்காரத்து பதினோராவது பாடல்ல நம்ம படித்தோம். வா விசை கொண்ட வாகன பீலியின் கொத்து அசைபடு கால்பட்டு அசைந்தது மேருன்னார், முன்னாடியே சொல்லிட்டோம். அடுத்தது வடிவுடை அம்பிகாபதி கணபதி சிறந்து வாழ் தடவயல். வயலினா வயலூர். வயலூர்ல முருகப்பெருமான் அருணகிரி பெருமானுக்கு அருள் புரிந்து திருப்பூர்ல வயலூரையும் வைத்து பாடுன்னு அருள் பண்ணார். ஒரு தலத்தை வைத்து பாடுன்னு இறைவன் அருளினான் என்பது வேறு எங்கேயும் எந்த வரலாற்று இல்லாத ஒன்று. மிக பெரும் தெய்வீகமுடைய திருத்தலம் சார் வயலூர். அதனால அருணகிரி பெருமான் சென்ற சென்ற இடந்தோறும் இந்த வயலூரை மறவாத ஆங்காங்கே நினைச்சு பாடுவார். வயலூர் சிவமூர்த்தி பேர் அக்னீஸ்வரர், கணபதி பொய்யா கணபதி. அதனாலதான் அருளில் சீர் பொய்யாது கணபதி திருவக்கீசன் வாழும் வயலின் அழகு கோயில் மீதில் மருவிய பெருமாளேன்னு கமலத்தேர் திருப்புகழ் சொன்னார். வகை வகை புகழ்ந்து வாசவன் ஹரி பிரமர் சந்திர சூரியர் வழிபடுதல் கண்டு வாழ்வர். மூவர்க்கும் தேவர்க்கும் தனிப்பெருந்தலைவன் முருகப்பெருமானு தான். அந்த பெருமானை வானோரும் ஏனோரும் போற்றி வழிபட்டு வாழ்வு பெறாங்க. அதை சொல்றார். இப்படி பல அற்புதங்கள் இந்த பாடல்ல குன்றக்குடி வாழும் குமரேசா மாதர் மயல் அயலாக அருள் செய்வீர் என்று வேண்டி வேண்டிக் கொள்கிற பாடலை எல்லாம் வல்ல பழனிவேலின் திருவடியிலும் குன்றக்குடி சண்முகநாத பெருமாளின் திருவடியும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா குருநாதர் அருணா பெருமான் திருவிடே சரம் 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 முருகாச்சலம்.